ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையிலலாம் சாணியெல்லாம் வலிச்சிட்டு இருந்தோம். ஒரு பத்து மணிக்கு தீனி வைக்கலான்னு சொல்லிட்டு அப்போ வந்து கோமாரி நோய்க்கு வந்து இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவின்லேருந்து வந்திருந்தாங்க. கம்பவுண்டர்லாம் இருப்பாங்கல்லங்க ஏரியாவுக்கு, அந்த மாதிரி மாட்டாஸ்பத்திரிலேருந்து வந்திருந்தாங்க. பெரிய பெரிய மாட்டு பண்ணை இருக்கிறதுக்கு வீட்டில் இருக்கிற மாடுக எல்லாத்துக்குமே போட சொல்லியிருக்கிறாங்க இப்போது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கேட்டோம். ஏன்னா நாலஞ்சு மாட்டுக்கு மேலே சனையாக இருக்குது, இது போடலாமா, போட்டால் எந்த ஒரு தொந்தரவும் இல்லையான்னு சொல்லி கேட்டோம். அவங்க வந்து கன்று போடுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட இந்த ஊசி போடலாம், இது கால் சப்பைக்கும் வாய்க்கட்டு வராமல் இருக்கிறக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால வந்து நம்ம போட்டுக்கலாம் அப்படின்ட்டு போட்டுட்ருக்குறாங்க. எல்லா மாட்டுக்குமே போட்டு விட்டாங்க. கன்றுக்குட்டிகளுக்கும் போட்டாங்க. கோமாரி இன்ஜெக்ஷன் வந்து போட்டுக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ கிளைமேட் வந்துட்டு ரொம்ப இதாகிட்டு இருக்குது. அதனால வந்துட்டு மாடுகளுக்கு எந்த ஒரு நோய் தொந்தரவும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ கண்டிப்பாக போடணும்னு சொல்லித்தான் போட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயிலை வந்து பார்த்துட்டு அவங்க வந்து ஒரு பெரிய டாக்டர் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக கன்றுக்குட்டி வந்து எந்திரிக்காமலாம் போகாது, அதுக்கு வந்து கால்சியம் இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்குது, அதனால தான் அது இவ்வளோ டிலே ஆகுது. ஆனால் வந்து நீங்கள் புண்ணு வராமல் இது பண்ணி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மூணு மாதத்துல கூட ஒரு கன்றுக்குட்டி எந்திரிச்சிருக்குது. அதனால் மூணு மாதத்துக்கு மேலே ஆகிட்டாலும் நீங்கள் பயப்படாதீங்க, பால் கரெக்டாக கொடுத்துட்ருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மயில் வந்து வக்கிப்பில்லு வச்சாலும் நல்லா கொறிக்குது, பச்சை தண்ணி குடிக்குது, கோந்தால சருவு எடுத்து போட்டாலும் சாப்பிடுது, எல்லாமே பண்ணுதுங்க. அதனால வந்துட்டு அதை ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கிட்டோம்னா மூணு மாதத்துல கூட கன்றுக்குட்டி எந்திரிச்சதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் எந்த தொந்தரவும் வராது அப்படிங்கிறாங்க. நாங்களும் வந்து அப்படி தான் ப்ரே பண்ணிகிட்ருக்குறோம். அந்த பெரிய டாக்டர் சொன்னதுனால கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. முடிஞ்சால் ஹாஸ்பிட்டல் கூட எடுத்துகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால் மேற்கொண்டு அதை பற்றி சொல்கிறேன் இருக்காங்க. நான் சொன்ன உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் விஷ்ணு வந்து காலையில் கேட்டிருந்தாங்க, மாட்டு காம்புலலாம் வந்து கொப்பளமாக இருக்குது, அது என்னவாக இருக்கும், ரீசன் சொல்லுங்கள், ரொம்ப அர்ஜென்ட்டுன்னு சொல்லிட்டு. அதுக்கு காம்பில் வந்து கொப்பளமாக இருக்கா இல்லை மருவு மாதிரி இருக்கான்னு பாருங்கள். குட்டி குட்டியாக மருவு கூட காம்பில் வந்து வரும், அந்த மாதிரி வந்திருக்குது. எங்கள் மாடுகளுக்கு நிறைய மாட்டுக்கு மருவு காம்பில் வந்திருக்குது. அதுக்கெல்லாம் வந்து தூஜா ஆயின்மெண்ட் ஊற்றுனா அது சிரப்பு ஊற்றுனாலே வந்து சரியாக போயிடும், ஆயின்மெண்ட்டு போட்டு விட்டு. இல்லை கொப்பளம் மாதிரி தான் தெரியுது அப்படின்னா அது வந்து காம்பில் கூட அம்மை வருங்க. அதனால வந்து நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் டாக்டர் கூப்பிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு வந்து அது என்ன ஏது தொந்தரவுன்னு தெரியும். எங்களது ஒரு மாடு அப்படி தான் ஃபுல்லாக காம்பில் வந்து அது ஒரு பதினஞ்சு லிட்ரு கறக்கும் ஒரு நேரத்துக்கு. ஆனால் காம்புலலாம் வந்து அம்மா வந்து அது பார்த்திங்கன்னா ரத்த ரத்தமாக மிஷினும் போட முடியல, கையிலையும் கறக்க முடியல, ரொம்ப சிரமப்பட்டுருச்சு மாடு. நாங்களும் அதனால கொடுத்துட்டோம். அதனால வந்து எதாக இருந்தாலும் டப்புன்னு டாக்டரை கூப்பிட்டு கன்சல்ட் பண்ணிடுங்க, வெயிட்டே பண்ணாதீங்க தயவுசெய்து. ஏன்னா நிறைய மாட்டு கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டுருக்குதுன்னு சொல்கிறாங்க, மெயினாக ஹெச்எஃப்க்கு.
அப்புறம் நிறைய நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தீங்க, எனக்கு பதினாலாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதெல்லாம் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் வந்து நான் பண்ணியிருக்க முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்கு ரீசனே வந்து நீங்கள் தான். நான் எல்லாத்துக்கும் thanks சொல்லிக்கிறேன். இவ்வளோ தூரம் நான் வந்து வே இத்தனைக்கும் நான் வந்து வேறு வேறு பிளேஸ் எல்லாம் காட்டி வீடியோ போடுறதில்ல, கொஞ்சம் ரொம்ப கிளியராகலாம் வீடியோ போடுறதில்ல. நான் இருக்கிற கண்டென்ட்டை சொல்லுவேன், அவ்வளோதான். என்ன என்னால் அவ்வளோதான் முடியுது. அதுக்கு மேலே வந்து என்னால் எடிட் பண்ணுறதுக்கு இது பண்ணுறதுக்கு முடிய மாட்டேங்குது. அதை கூட பரவாயில்லன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து நம்மளோட ஒரு ஆரம்ப கட்டம்தான். இன்னும் நம்ம நிறைய ரீச் பண்ணணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கும் சொல்லணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. அதுக்கு உங்களோட ஆதரவு வந்து கண்டிப்பாக தேவை. மயில் கண்டிப்பாக எந்திரிச்சு நின்றும் நிறையா ஒரு ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாங்க, மலையாள ஃப்ரெண்டு, வெயிட் பண்ணுங்கள், அது கண்டிப்பாக இதாகும், நல்லா ஆகும், எந்திரிக்கும் அப்படின்னு. அதனால வந்து ஒரு ஆறுதலாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. எல்லாத்துக்கும் thanks. அப்புறம் என்ன லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்க, எதுக்கு எலெக்ஷனுக்கும் லோனுக்கும் அப்ளை சம்மந்தம் கிடையாது, ஏன் ரிஜெக்ட் பண்ணாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து இப்போ ஆவினில் வந்து குறிப்பிட்ட இதுக்கு மட்டும்தான் லோன் வந்து மாட்டு லோன்னு தான் சொன்னாங்க. நம்ம வந்து அந்த லோன் வாங்கிட்டா ஒன்றா ஷெட்டு போடுறதுக்காக இது பண்ணிக்கலாம், இல்லாட்டி மாடு வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி. மெயினாக வந்து ஷெட்டு போடுறதுக்கு தான் இது வந்து லோன் அவைலபிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து அது ரெண்டு லட்சம் வரைக்கும் வாங்க முடியும்னு சொன்னாங்க. சரின்ட்டு தான் அப்ளை எல்லாம் பண்ணி அது சென்ட்ரல்னு சொல்லிட்டாங்க. சென்ட்ரலில் வந்து நம்ம எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம அப்ளை பண்ணியிருக்கக்கூடாது, நம்ம வந்து அதுக்கப்புறமா தான் அப்ளை பண்ணியிருக்கணும்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணி இப்போ திருப்பி அப்ளை பண்ணிட்டு வந்திருக்கு. இது வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் வந்து கிடச்சிருன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாங்க, இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஆனால் கிடச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா இன்னொரு பக்கம் போட்டால் தான் இடம் கன்றுக்குட்டியெல்லாம் பெருசாக இன்னும் எல்லா மாடுமே கன்று போடும். அதுக்குள்ளே வந்து நம்ம இதெல்லாம் டெவலப் பண்ணணும். அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டுட்ருக்கீங்க. உண்ணி தொந்தரவுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்க. உண்ணி தொந்தரவுக்கு பார்த்திங்கன்னா வேப்பெண்ணெய் இருக்குது இல்லையா, அதையவே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டாலும் உண்ணி செத்து போயிடும். உண்ணி தொந்தரவு இருக்குதுன்னு நீங்கள் வந்து மெடிக்கலில் கேட்டிங்கன்னா கூட வந்து அதுக்குன்னு தனியாக சொல்லுவாங்க. நம்ம சேனல்லையே போய் பாருங்கள். அதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். உண்ணி தொல்லை இருந்தால் இது பண்ணணுன்னு ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருக்கு, வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கு. நீங்கள் கரெக்டாக இதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ கோமாரி ஊசி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மாடுகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது செக் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. எல்லா மாடும் நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தாதுப்பு பார்த்திங்கன்னா நீங்கள் ஆவின்லேயே கொடுக்கறது போடுங்க, அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. எ மாடு வந்து எத்தனை ஈத்துக்கு வச்சுக்கலாம் அது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மாடு வந்து நல்லா இருக்கிறத பொறுத்து நம்ம வச்சுக்கலாங்க. ஆறு ஈத்து வரைக்குமே நம்ம வச்சுருக்கலாம்.
ஃபஸ்ட்டு இதாக நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா நம்ம ஆறு ஈத்து வரைக்கும் தாராளமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா வச்சுருக்கலாம். நம்மக்கிட்ட போடுற கன்றுக்குட்டியை மெயினாக வந்து நீங்கள் சேல் பண்ணுற ஐடியாவே விட்டுருங்க. நம்மக்கிட்ட போடுற கன்று தான் நம்மளுக்கு வந்து ஃப்யூச்சரில் ஒரு ப்ராஃபிட்டே அதுதான். ஏன்னா இன்னொருத்தங்கிட்ட வாங்குறது கூட ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் தான் அந்த இதையும் விற்பாங்க. ஆனால் நம்மளுதுங்கிறப்போ அது பிரச்சனை இருக்குதா இல்லையாங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும்ல. அதனால வந்து அதை வச்சு தான் நம்மளோட எதிர்காலமே இருக்குது. நாங்கள் அதுதான் எல்லாருமே நிறைய பேர் கேட்குறாங்க. போன டைம் கூட ஒரு வியாபாரி வந்துட்டு ரெண்டு கன்று கொடுத்துருங்க நாங்கள் வச்சுக்கிறோம், முப்பதாயிரமோ நாற்பதாயிரமோ தரேன் அப்படின்னாங்க. அதுதான் எதிர்காலமே. அதை கொடுத்துட்டு அப்புறம் நாம் என்ன பண்ணுறது, அதெல்லாம் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லைன்னு சொல்லிட்டோம். நீங்களும் வந்து அப்படி கன்று இருந்ததுன்னா நீங்கள் அதை வச்சு வளர்த்துறதுக்கு பாருங்கள். அதுதான் நம்மளுக்கு ப்ராஃபிட் மாட்டு பண்ணையில். மற்றபடி மாடுகளை வளர்க்குறத விட அந்த கன்றுகளையும் பெருசு பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டாக வர்றப்போ ரொம்ப இதாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுதாங்க நம்மளோட ப்ராசஸ் வந்து இப்போதைக்கு இப்படி தான் போயிட்டுருக்குது. எத்தனை பல், எவ்வளோ மாடு எவ்வளோ பால் கறக்குதுங்கிறத பற்றி டீட்டெயிலாக நான் நாளான்னைக்கு ஒரு வீடியோ போடுவேன். இல்லாட்டி லைவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், இல்லாட்டி திங்கக்கிழமை வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக சொல்லணும். ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டு உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணிடுறேன். இப்போ எவ்வளோ சனையாக இருக்குது, எந்த எத்தனாவது மாதமாக இருக்குது எல்லாத்த பற்றியுமே. இது வரைக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்து எல்லாத்துக்குமே நன்றிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மாட்டுக்கு வந்து பால் நிறுத்தியாச்சுன்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து ஸ்கை ஃபார்மிங்கில் கூட சொல்லியிருந்தாங்க ஆறரை மாதத்துலேயே நிறுத்தணும் அப்படின்னு. அது இன்ஃபர்மேஷன் தான் நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஆறரை மாதத்துலேயே உங்கள் மாட்டுக்கு பால் நிறுத்துனீங்கன்னா தான் அடுத்த கன்றுக்குட்டிக்கு வந்து கொஞ்சம் நல்ல பால் இருக்கும், மாடும் நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.